ஆண்டியை அரசனாகும் ஆடி மாதம். ஆடி மாதம் முழுவதும் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றினால் அத்தனை கடனும் அடையும். அளவில்லா செல்வம் கொழிக்கும். வழிபாட்டை செய்வதற்கு முன் வீட்டை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இது ஆடி மாதம் என்பதால் வேப்பிலைக்குத்தான் முன்னுரிமை. கட்டாயம் ஒரு கொத்து வேப்பிலையாவது கொண்டு வந்து நிலை வாசல் படியிலும் பூஜை அறையில் இருக்கும் அம்பாள் படத்திலும் வையுங்கள். ஆடி மாதம் முழுவதும் இந்த வேப்ப இலை உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். 3 நாட்களுக்கு ஒரு முறை பழைய வேப்ப இலைகளை மாற்ற வேண்டும். மாலை நேரத்தில் நிலை வாசலில் மஞ்சளும் குங்குமமும் நிலை வாசலில் வைத்து பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டு வைத்து அதன் மேலே கொஞ்சம் வேப்ப இலைகளை உருவி போட்டு விடுங்கள். அந்த வேப்ப இலைகளுக்கு நடுவில் புதுசாக வாங்கிய ஒரு மண் அகல் விளக்கை வைத்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை இந்த விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த விளக்கை ஏற்றிவிட்டு இந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து கொஞ்ச நேரம் அந்த அம்பாளை பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் சக்தி துணை, ஓம் பராசக்தி துணை என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அம்பாளின் துணையால் என் அத்தனை கஷ்டங்களும் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வையுங்கள். இந்த ஆடியில் எவ்வளவுக்கு எவ்வளவு வேப்பிலையின் மேல் தீபம் ஏற்றி வைத்து அம்பாள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையத் தொடங்கி விடும்.